அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும். இந்த 2022ஆம் ஆண்டிலே 12 ராசிகளில் பிறந்த அன்பர்கள் வாழ்க்கையில் துயரங்களும் கஷ்டங்களும் அவமானங்களும் நீங்கி சந்தோஷமாக செல்வ கடாட்சமாக ஆரோக்கியம் பெற்று நினைத்ததை சாதித்து வாழ்வதற்காக காகபுஜண்டர் ஜீவநாடியின் மூலமாக உங்களுக்கு 12 ராசிகளுக்கான பலன்களை வழங்கி கொண்டிருக்கிறோம். இப்போ நாம் பார்க்க இருக்கிறது 12 ராசிகளிலே 10வது ராசியாக இருக்கக்கூடிய மகர ராசிக்கு காகபுஜண்டர் ஜீவநாடி ஜோதிட பலன்கள். ஆதி என்ற பரம்பொருளின் அடியை போற்றி அறிவிப்பேன் மகரத்தில் உதித்த பேரெதிர்காலந்தன்னை பாதிமதி சூடும் பரமனின் அருள் கொண்டு பகரும் புஜண்டன் யான் பாதனில் மாந்தர் நலம் வாழ ஆசியொடு உரைக்க கேளே. ஆதியும் அனாதியுமாகிய சர்வ உலகங்களையும் படைத்த பரம்பொருளினுடைய திருவடிகளை பற்றி அவர் எனக்கு அறிவித்த வண்ணம் உரைத்த வண்ணம் மகர ராசியிலே பிறந்தவர்களுடைய எதிர்காலத்தை சக்தியாகவும் சிவமாகவும் இருந்து பாதி மதி என்கின்ற ஞான பிரகாச சந்திரனைச் சூடிய சிவபெருமானுடைய கடாட்சத்தினாலே காகபுஜண்டன் உங்களுக்கு பகரப்போகிறேன். இந்த உலகத்திலே வாழுகின்ற மக்கள் நலம் வாழ்வதற்காக என்பது அந்த முதல் செய்யுள். இது முழுதுமாகவே செய்யுளாக சொன்னால் அல்லது டெக்னிக்கலாக இப்போ இந்த கிரகம் இங்கே இருக்குது, இத்தனாவது வீட்டில் இருக்குது, இந்த கிரகம் இங்கே பார்வைப்பட்டிருக்கிறது, அல்லது குரு பயிற்சி பலனாலோ சனி பயிற்சி பலனாலோ ராகு கேது பயிற்சியினாலோ என்று டெக்னிக்கலான விஷயங்களை உங்களுக்கு சொல்லும்போது நிறைய பேருக்கு புரியாது. ஆகவே அந்த பாடல்களை எழுதி வைத்து ரத்தின சுருக்கமாக அந்த உரையை மட்டும் உங்களுக்கு புரியும்படியாக இங்கே அருளப்படுகிறது. தேவைப்படுபவர்கள் இந்த டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கிற இமெயிலுக்கு நீங்கள் தகவல் அனுப்பிச்சா நேரம் வாய்க்கிற பொழுது உங்களுக்கு பலன்கள் தனித்தனியாக வழங்கப்படும். காரணம், இது பொது பலன், பெரும்பாலானவர்களுக்கு சரியாக இருக்கும். சில பேருக்கு தசாபுத்தி, அதாவது இப்போ எந்த தசை நடக்குதோ உங்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொருத்தரும் தசை நடக்கும். குரு தசையா, சுக்கிர தசையா, சனி தசையா, செவ்வாய் தசையா, இப்படி அதன்படி சில பலன்கள் மாறி இருக்கலாம். நீங்கள் பிறந்த இடம் அல்லது லக்கணத்திற்கு தகுந்த மாதிரி சில பேருக்கு மாறி இருக்கலாம், மாறலாம். ஆனால் பொதுவாக முக்கால்வாசி பேருக்கு இது சரியாக இருக்கும். இந்த 12 ராசிகளில் அப்பா ஏண்டா பிறந்தோன்னு சொல்லி கடந்த ஒரு 6-7 வருஷமாக புலம்பும்படியாக வாழ்க்கை அமைந்தது இந்த மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு தான். அது உத்திராடமாக இருக்கட்டும், திருவோணமாக இருக்கட்டும், அவிட்ட முதல் பாதமாக இருக்கட்டும், அப்படித்தான் இருக்கும். சொல்ல முடியாத அளவுக்கு துன்பங்களை வாய்விட்டே சொல்ல முடியாது. மகர ராசியிலே பிறந்தவர்கள் திறமைசாலிகள், எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் முயற்சி செய்ய சளைக்காதவர்கள். ஆனால் செஞ்ச முயற்சிக்கு பலன் இருக்கான்னு பார்த்தா நிறைய பேர்கள் வாழ்க்கையில் மிக மிக குறைவு. சில பேருக்கு செல்வங்கள் சேர்ந்திருக்கலாம், பணம் சேர்ந்திருக்கலாம். பணம் சேர்ந்திருந்தால் கூட அவர்களுக்கு நோய்களினாலோ அல்லது குடும்பத்தினாலோ பிரச்சனை இருக்கும். எதிரிகளாலும் மறைமுக தொல்லை அதிகமாக இருந்தது யாருக்கு பார்த்தா இந்த 4-5 ஆண்டுகளில் 6 வருஷத்தில் இந்த மகர ராசியிலே பிறந்தவங்களுக்கு தான். அதே போல் கண்களிலும் சரி, அந்த பைல்ஸ் மாதிரி தொல்லைகள் அல்லது இந்த டென்ஷன், பிபி இதெல்லாம் யாருக்கு அதிகம் வந்திருக்குன்னா அந்த மகர ராசிக்காரங்க தான். ஒவ்வொரு கிரக பயிற்சியும் போது அமோகமாக இருக்கும், உங்கள் வாழ்க்கை சூப்பர்லாம் அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. நடக்காததுக்கு காரணம், பூர்வ ஜென்மத்திலே நாம் செய்த சில பாவங்கள் அல்லது இப்போ செஞ்ச பாவங்கள், பிறவி கர்மாவினாலே கிரக அமைப்பினால் ஏற்பட்ட தோஷங்கள் அல்லது இதற்கு முன் ஜென்மங்களிலே பத்தினி பெண்களாலோ ரிஷிகளாலோ முனிவர்களாலோ நல்லவர்களாலோ மகான்களாலோ பித்திருக்கள் சாபம் இருந்தால் கூட இந்த மாதிரியெல்லாம் ரொம்ப கஷ்டம் வந்திருக்கும். சில பேர் நல்லா மாடு மாதிரி உழைச்சிருப்பாங்க, இருந்தால் கூட வேலை போயிருக்கும். ஏன் போச்சுன்னு அவங்களுக்கு தெரியாது. சில பேருக்கு வேலை கிடைச்சாலும் ஒரே டென்ஷனாக தான் இருக்கும், தூங்க முடியாது. தூக்கத்தை இழந்து தவிச்சவங்க அதிகம் பேர் பார்த்தா இந்த மகர ராசியில் தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஒரு ஆறுதலான செய்தி இடையில சொல்லுகிறேன். இன்றைய உலகத்திலே வாழக்கூடிய மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள், தனவான்கள், மிகப்பெரிய தொழிலதிபர்கள், திரைப்படத்துறையில் மின்றவங்கள நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மகர ராசி அல்லது மகர லக்கணமாக தான் இருக்கும். ஆகவே கண்டிப்பாக இங்கே சொல்லக்கூடிய பரிகாரங்களை முறையாக பக்தியோடு பண்ணால் இந்த ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பு அமையும் 2022. அது மட்டுமல்ல 23லையும் உங்கள் கடன் இருந்தால் கடனெல்லாம் அடைச்சி போயிடும்.
திடீரென்று சம்பந்தமே இல்லாத வியாதியெல்லாம் வந்திருக்கும். தோல் வியாதியிலிருந்து பல வியாதிகள் வந்திருக்கும். அவையெல்லாம் பகவனை கண்ட பனி மாதிரி நீங்கள் உங்கள் வாழ்க்கை செழிப்பாயிரும். சில பேருக்கு மருந்து எடுத்தும் வியாதி குணமாக இருக்காது, எல்லாம் சரியாயிரும். சரியான மருந்து கிடைக்கும். சரியான நேரத்தில் சாப்பிட்ருக்க முடியாது, சரியான நேரத்தில் உறங்கியிருக்க முடியாது. அதே மாதிரி அதிகமாக ஏமாற்றப்பட்டவர்களும் இந்த மகராசிக்காரங்களும் இருப்பாங்க. ஆகவே கவலை வேண்டாம். இந்த வரக்கூடிய இந்த நாளிலிருந்து இந்த பரிகாரங்களை மகராசியில் பிறந்த எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, எங்கே பிறந்திருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, எந்த வயதாக இருந்தாலும் சரி, இப்போ சொல்லக்கூடிய பரிகாரத்தை 27 வாரத்துக்கு செய்து பாருங்கள். கடன்காரர் இருக்கக்கூடியவங்க அடுத்தவங்களுக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நிச்சயமாக அவரவர் தகுதிக்கு தேவையாக ஆயிரங்கள் லட்சத்திலே கோடியில் பணம் நிச்சயமாக வரும். வரலாம், திரும்பி எங்களை கேட்கலாம். அந்த அளவுக்கு நான் உறுதியாக சொல்லுகிறேன். அதுபோல் வியாதியிலே துன்பப்படுறவங்க வியாதியிலிருந்து நீங்கி அப்பா இப்போ தாண்டா உயிர் வந்த மாதிரி இருக்கு சொல்லி மூச்சு விடுறதுக்கும் ஓய்வு எடுப்பதற்கும் அசுப செலவெல்லாம் நீங்கி சுப விரயங்கள் ஏற்படுவதற்கும் அதற்கான பணம் வருவதற்கும் இந்த பரிகாரங்களை செய்யுங்க. கண்டிப்பாக மகர ராசி இந்த வருஷம் அமோகமாக ஓஹோன்னு இருக்கும். கவலையே பட வேண்டாம். இதுவரைக்கும் இத்தனை பேர் சொன்னாங்களே, எல்லாம் சொல்லி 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 சொன்னதான் மிச்சம், கேட்டதான் மிச்சம், ஒன்றும் நடக்கலைன்னு கவலைப்பட வேண்டாம். இந்த பரிகாரங்களை செய்கிற பொழுது பூர்வ ஜென்மத்தினுடைய சாப பாப தோஷங்கள் எல்லாம் நீங்கி வாழ்க்கை சுபிட்சமாகும். இது நான் ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு புஜண்ட அருளால் சொல்லி சரியான பரிகாரங்கள் இப்பொழுது அதில் புஜண்டர் காகபுஜண்டர் நாடியில் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்கள் மகர ராசி எந்த வயது இருந்தாலும் ஆணோ பெண்ணோ எல்லோரும் செய்யலாம். பரிகாரம் முதல் எண் 1, நம்பர் 1, வெள்ளிக்கிழமை என்று உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி, வசதி இருந்தால் 1 லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கி, சுத்தமான இந்த தீப எண்ணெய்லாம் வச்சு ஏமாத்துறாங்க, டுபாக்கூர் எண்ணெய் அதெல்லாம் வாங்கக்கூடாது. சுத்தமான செக்கு நல்லெண்ணெய் வாங்கணும். நீங்கள் வாங்குற 100 மில்லினா கூட பரவாயில்ல. இப்போ நான் பல கோயிலெலாம் சென்று பார்க்குறேன், போகும்போது பார்க்குறேன், கொடுக்குற எண்ணெய் தீப எண்ணெய், எண்ணெய் வாங்கும்போதே விலை சொன்னால் கம்மியான விலையில் கொடுங்க, எண்ணெய் இருக்குன்னு கேட்குறாங்க. அதில் பிரயோஜனமே இல்லை. அதனால் நீ 10 மில்லி ஊற்றினா சுத்தமாக நல்லெண்ணெய் தான் இதுக்கு வாங்கணும். ஆகவே உங்கள் வசதிக்கு ஏற்ப 1 லிட்டரோ 2 லிட்டரோ 5 லிட்டரோ 50 மில்லியோ 10 மில்லியோ, அதை பற்றி கணக்கு இல்லை. உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நல்லெண்ணெயை வெள்ளிக்கிழமை வாங்கிருங்க. சனிக்கிழமை போய் எண்ணெய் வாங்கக்கூடாது. சனிக்கிழமை இரும்பு சாமான் மகர ராசிக்காரங்க வாங்கக்கூடாது, நல்லா தெரிஞ்சுங்க. வெள்ளிக்கிழமையே நல்லெண்ணெயை உங்களால் முடிந்த அளவு எவ்வளோ மில்லியை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். சனிக்கிழமை காலையில் அதிகாலை குளித்து விட்டு நீராடி விபூதி குங்குமம் வைத்துக்கொண்டு, அல்லது வைஷ்ணவ இருந்தால் நீங்கள் நாமம் போட்டுக்கொண்டு அந்தந்த உங்கள் உங்கள் முறைக்கு தகுந்தவாறு இந்த சமய சின்னங்களை அணிந்து கொண்டு பக்தியோடு சுத்தமாக முடிஞ்சால் புத்தாடை அணிந்து கொண்டு, இல்லைன்னா துவைத்த ஆடை அணிந்து கொண்டு உங்களுக்கு அருகிலே இருக்கும்படியாக கோயிலுக்கு சென்று அந்த எண்ணெய் அங்கே தானமாக கொடுத்துருங்க. பக்கத்தில் கோயில் இல்லையா, கவலை வேண்டாம். வீட்டு வாசலுக்கு வெளியே அதிகாலையிலே இந்த தீபத்தின் நுனி கிழக்கு அல்லது வடக்கு நோக்கியாறு வைத்து ஏற்றி வைங்க. முழு பலன் வேண்டுமென்றால் கண்டிப்பாக கோவிலுக்கு போய் செய்தால் தான் 100க்கு 100 பலன். அதையும் தெரிந்து கொள்ளுங்கள். சில பேர் வெளிநாட்டில் இருப்பீங்க. அப்படி இருக்கிற பொழுது அரச மரம் அல்லது ஆலமரம் அல்லது மாமரம் அல்லது இலுப்பை மரம் அல்லது வெள்ளருக்கு செடிக்கு கீழே மரமே இல்லையா, ஒரு அருகம்புல்லுக்கு பக்கத்தில் அருகம்புல் மேலே பற்றாத மாதிரி விளக்கு தீபம் ஏற்றி வைங்க. அது நுனி மட்டும் கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி இருக்கணும். இது மாதிரி ஒவ்வொரு சனிக்கிழமையும் 27 வாரம் தொடர்ந்து விடாமல் செய்யுங்க. அதே போல் உங்களுக்கு எந்த அளவுக்கு வசதி இருக்குமோ அதுக்கு தகுந்தவாறு கால்கை ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த பணமோ காணிக்கையாக உடையோ கொடுத்து வாருங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் இது தினசரி செய்தாலும் சிறப்பு தான். இப்போ சொல்ல போகிற மந்திரத்தை முடிஞ்சால் தினசரி சொல்லுங்கள், இல்லை சனிக்கிழமை மட்டும் சொல்லுங்கள். அது ஓம் ஹ்ரீம் மகாபைரவாய நமஹ. 27 நட்சத்திரங்களையும் 12 ராசிகளையும் அந்த கிரகன் தன் உடம்புல கொண்டிருக்கக்கூடியவர், 9 கோள்களையும் அடக்கி ஆளக்கூடியவர், அந்த அதிகாரத்தை கொடுத்தவர் மகாபைரவர். ஆகவே இந்த ஓம் ஹ்ரீம் மகாபைரவா என்கிற மந்திர தினசரி சொல்லுங்கள். காலை எழுந்து குளிக்கும் பொழுதும் இரவு மாலை வேளை 6லேருந்து 7க்குள்ளே ஓம் ஆதித்தாய நமஹ, சோமாய நமஹ, அங்காரகாய நமஹ, புதாய நமஹ, குருவே நமஹ, சுக்ராய நமஹ, சனீஸ்வராய நமஹ, ராகு கேதவே நமஹான்னு ஒரு தினம் சொல்லிருங்க. அதே போல் மகர ராசியிலே பிறந்தவர்கள் இரவில், அது இரவு என்றால் சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகாக உங்கள் கையினால் யாருக்கும் காசு கொடுக்கக்கூடாது. அதே போல் இரவிலே சென்று அடுத்த கடன் நீங்கள் வாங்கக்கூடாது. அதே போல் சனிக்கிழமையிலே, இது நான் சொல்லுவது முழுசாக நடக்கும், செய்து பார். சனிக்கிழமை முடிந்த அளவு நீல நிற வஸ்திரத்தை அணிங்க. பெண்களாக நீல நிற புடவை, ஆண்கள் நீல ஷர்ட்டோ பேண்டோ அணிங்க. சனிக்கிழமை யாரிடத்திலும் நீல நிறத்தில் உள்ள பொருட்களையோ எண்ணெயோ இரும்பையோ தானமாகவோ காசு கொடுத்து வாங்காதீங்க.
இதை மட்டும் செய்தாலே போதும். 27 வாரம் செய்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கை மிக அமோகமாக இருக்கும். வரக்கூடிய அடுத்த பதிவில் இன்னும் தெளிவாக மகர ராசிக்கு தெளிவாக சொல்கிறேன். கவலைப்பட வேண்டாம், அதை செய்யுங்க. இந்த 2022-23 மிக மிக அமோகமாக அற்புதமாக இருக்கும். வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும், சந்தோஷமாக இருப்பிய மகர ராசிக்காரர்கள். இறைவன் அருளால் மகர ராசி அன்பர்களே, உங்கள் வாழ்க்கை மிக செழிப்பாக ஆனந்தமுள்ளதாக ஆரோக்கியம் மிகுந்ததாக அமைவதற்கு நவக்கோள்களும் மகாபைரவரும் உங்களுக்கு அருளாசி செய்யட்டும் என்று வேண்டுகின்றேன். ஓம் நம சிவய.